சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரவு நேரங்களில் இதையெல்லாம் நாம் செய்தால் நமக்கு தரித்திரம் என்ற நிலை இருந்து கொண்டே இருக்கும். நம்ம எவ்வளவுதான் பூஜைகள் செய்தாலும் பலன் இல்லாமல் போகும். அந்த பூஜையின் பலன்கள் தெரிய வேண்டும். வீட்டில் நல்ல சக்திகள் இருக்கின்றது, இருந்தாலும் இந்த சிறு சிறு வேலையினால் அதெல்லாம் தெரியாமல் போய்விடுகின்றது என்றால் நாம் இதையெல்லாம் செய்யக்கூடாது. அது என்ன என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். மாலை நேரங்களில் உடலுறவு கொள்ளக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும், யாரும் செய்ய மாட்டார்கள். இருப்பினும் அதில் கூறப்பட்டுள்ள ஒரு விஷயத்தையும் நாம் இதில் சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கப்புறமா இரவு நேரங்களில் கண்டிப்பாக பெண்கள் தலைக்கு குளிக்க கூடாது. எந்த காரணமாக இருந்தாலும் தலைக்கு குளிக்க கூடாது. அது நல்லது அல்ல, அது பெரும் தரித்திரமாக கருதப்படுகின்றது. இரவு நேரங்களில் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் குளித்துக் கொள்வார்கள். அதாவது உடம்புக்கு குளித்துக் கொள்ளலாம், தலையை நனைக்க கூடாது. உடம்பில் குளித்துக் கொண்டு நன்றாக ஈரம் போக துடைத்துக் கொள்ளலாம், அதனால் தவறு ஏதும் கிடையாது. ஆனால் தலையில் நீர் படக்கூடாது. அதுவே இதுல ஒரு விஷயமாகும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் விளக்கு வைத்த பின் மாலை நேரங்களில் துளசி மலர்கள் அந்த மாதிரி பறிக்க கூடாது. அதையெல்லாம் நாம் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக துளசி பறிக்கவே கூடாது. இது மிகவும் முற்றிலும் தவறுதலாகும். அதனையும் நாம் செய்யாமல் பார்த்துக் கொள்ளலாம். இரவு நேரங்களில் நம் வீட்டில் மிஞ்சி இருக்கும் சாதங்களை வெளியில் கொட்டி விடக்கூடாது. அது கொட்டினால் நாய்கள் ஏதாவது வந்து சாப்பிடும் என்று நினைத்து கொண்டு நாம் கொட்டி விடுவோம். அதனை நாம் அந்த தவறை செய்யக்கூடாது. அப்படி நாம் நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்றால் நின்று பார்த்து கொண்டிருக்க வேண்டும், அது சாப்பிடும் வரை. அப்படி சாப்பிட்டு விட்டால் பரவாயில்லை. அல்லது அதை அப்படியே நாம் இரவு நேரங்களில் நம் வீட்டில் மிஞ்சி இருக்கும் உணவுகளை வெளியில் கொட்டுவது மிகவும் ஒரு பாவமான செயலாகும். நம் வீட்டில் உணவு வகைகள் இல்லாமல் போய்விடும். அதனால மிச்சம் இருக்கிற அந்த உணவு வகைகளை ஒரு பத்திரமாக மூடி வைத்து மறுநாள் காலை என்ன செய்யணுமோ அதை செய்து கொள்ளலாம். ஃப்ரிட்ஜில் கூட வைத்து பிற வாயில்லாத ஜீவன்களுக்கு கொடுக்கலாம், கோமாதாவுக்கு கொடுக்கலாம், பறவைகளுக்கு கூட கொடுக்கலாம். ஆனால் அது மறுநாள் காலையாக இருக்க வேண்டும். இரவு நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் நாம் தூங்கும் நேரத்தில் நம் உணவு வகைகளை வெளியில் கொட்டக்கூடாது. அது மிகவும் ஒரு தரித்திரத்தில் வந்து சேரும். அதை நாம் செய்யவே கூடாது. வீட்டில் பத்திரமாக வைத்துவிட்டு மறுநாள் அதை யாருக்காக இருந்தாலும் கொடுக்கலாம் காலை. இரவு நேரத்தில் அப்படி செய்யக்கூடாது. இதெல்லாம் முக்கியமாக இரவு நேரத்தில் நாம் செய்யும் பழக்கமாக இருக்கும். அனைத்தையும் நாம் சுத்தம் செய்கின்றோம் என்ற காரணத்தினால் நாம் சுத்தமாக அந்த மாதிரி செய்யறது உண்டு. அதை அப்படி செய்யவே கூடாது. ஒரு கை சாதமாவது நம் அடுப்பறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி சுத்தமாக துடைக்க கூடாது. அப்படி எதுவுமே அன்னைக்கு இல்லை அப்படின்னா கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் போட்டு ஒரு கிண்ணத்துல நம்ம சமையல் அறையில் வைத்து விட்டு தான் நாம் தூங்க செல்ல வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுப்பங்கரைக்கு தினம் தினம் தெய்வங்கள் வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் பட்டினியோடு திரும்பி விடுவார்கள். அங்கே ஏதாவது இருந்தால் அவர்கள் அறிந்துவிட்டு செல்வார்கள். ஒரு கைப்பிடி சாதம் இருந்தாலும் அதில் நீர் விட்டு 2 உப்பு போட்டு வச்சுட்டு மூடி வச்சுட்டா அது நன்றாக இருக்கும். அப்படி செய்யலாம். அல்லது குழம்பு வகைகள் இருந்தாலும் ஊற்றி வைக்கலாம். ஆக அடுப்பங்கரையில் இரவு நேரத்தில் கண்டிப்பாக சாதம் கொஞ்சம் அல்லது டிஃபன் என்ன இருந்தாலும் சரி, உண்ணும் உணவு அங்கே கொஞ்சம் இருக்க வேண்டும். தொடச்சி சுத்தமாக வைக்க கூடாது. ஃப்ரிட்ஜில் சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் ஃப்ரிட்ஜில் இருக்கலாம், ஆனா ஒரு கைப்பிடி ஆகாரமாவது வெளியில் அந்த அடுப்பங்கரையில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மை தேடி வரும் தெய்வங்களுக்கு நாம் கொடுக்கும் அது உணவாகும். அப்ப இரவு நேரத்தில் வருமா அப்படின்னா எந்த நேரம் அவர்கள் காலை, மதியம், இரவு என்று எந்த நேரம் வேண்டுமானால் நம் வீட்டிற்கு வரும் பழக்கம் உண்டு. அதுவும் அதிகாலை, இரவு ரொம்ப முக்கியமாக சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளன. தெய்வங்கள் வருவார்கள் என்று தூங்கும் நேரம் தானே என்று அலட்சியமாக நாம் இருக்கக்கூடாது. அதனால் தான் இரவு நேரத்தில் சிங்கில் வாஷ் பேஷனில் பாத்திரங்கள் போடக்கூடாது, சுத்தமாக கழுவ வேண்டும் என்று சொல்வது இதற்காக தான். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் கிச்சன்ல பாத்திரம் போட்டு வச்சா என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த காரணம் தான். இரவு நேரத்தில் தெய்வங்கள் வந்து பார்க்கும் பொழுது நம் கிச்சனுக்கு தான் நேரம் வருவாங்க, வேறு எந்த அறைக்கும் இரவு நேரத்தில் மட்டும் போக மாட்டாங்க. அப்படி இரவு நேரத்தில் வந்து பார்க்கும்போது கிச்சன் அலங்கோலமாக எச்சில் பாத்திரங்களும் அடுப்பறை சுத்தம் இல்லாமலும் இருந்தா அது அவங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அதனாலதான் கிச்சனை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு வாஷ் பேஷனில் பாத்திரங்கள் எல்லாம் கழுவி விட்டு அங்கே 2 கற்பூரங்கள் ஏற்றிவிட்டு அடுப்பங்கரையும் நன்றாக சுத்தம் செய்துவிட்டு நாம் சென்று படுக்கும்போது அந்த அடுப்பங்கரை மிகவும் சுத்தமாக இருக்கும். மறுநாள் காலை வந்து நாம் வேலை செய்வதற்கு நமக்கும் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு அடிப்படை விஷயங்கள். இதை நாம் அன்றாடம் செய்யும் விஷயங்கள். சில நேரம் நமக்கு சலிப்பு வருவதுண்டு. ஆமா, டெய்லி நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம், இன்னைக்கு ஒரு நாள் நம்ம இல்லாம போட்டுடலாமே அப்படின்னா அதுதான் செய்யக்கூடாது. அன்றாடம் செய்யும் கடமைகளை நாம் தெளிவாகவும் செய்யும் பொழுது நமக்கு அனைத்தும் நல்ல விஷயமாக நடக்கும். அதனால நாம் சலிப்பின்றி இதனை செய்து கொள்ளலாம். இரவு நேரங்களில் இதனையெல்லாம் நாம் செய்வதனால் நமக்கு அனைத்து நல்ல விஷயங்களும் நம் இல்லத்திற்கு கிடைக்கும். நம் இல்லத்தோட ஒரு நம் வீட்டிற்கு முக்கிய ஆதார காரணங்கள் அடுப்பங்கரையும் பூஜை அறையும் இரு பெரும் துருவங்கள் ஆகும். இந்த இரண்டும் பெரிய விஷயங்களாகும். அதனை இரண்டையும் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். சில பேருக்கு கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இரவு நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி விட்டு கூட சென்று படுப்பார்கள். அது மிக மிக நல்லது. அணையா தீபம் எரிந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் அடுப்பங்கரையில் சூரியனின் அம்சமாகும். அங்கே விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் மிகவும் நல்லதுதான். அதனையும் செய்து கொள்ளலாம். செய்ய முடியாதவர்கள் இரண்டே இரண்டு கற்பூரம் வாஷ் பேஷனில் ஏற்றிவிட்டு போய் படுத்துக் கொள்ளலாம். அப்படி சிங்க் வசதி இல்லாதவங்க கிச்சனில் ஏதாவது ஒரு மூலையில் ஏற்றி விடலாம். ஒரு அகல் வைத்து அதில் 2 கற்பூரம் ஏற்றி விடலாம். அதுவும் தவறு ஒன்றும் கிடையாது. இப்படியாக நாம் செய்யும் பொழுது நம் இல்லம் முழுவதும் சுபீட்சமாக இருக்கும், மன நிறைவாகவும் இருக்கும். நம் இல்லமும் அமைதியாக எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் பண வரவும் நன்றாக வந்து கொண்டிருக்கும். இதனையும் நாம் செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.